OH Bhakti YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. சரி, இன்னைக்கு என்ன பயனுள்ள ஒரு தகவல் ஜோதிட சார்ந்த விஷயங்களாக. இப்போ நம்ம செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்த்தோம், நிறைய செவ்வாயோடைய ஆதிக்கங்கள் பார்த்தோம். இந்த செவ்வாய் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சன்னியாசி தோஷம்னு இருக்கும். நிறைய பேர் வந்து என் பொண்ணு கல்யாணம் ஆகலை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை, இன்னும் 40 வயசு ஆயிடுச்சு, 38 வயசு ஆயிடுச்சு, 28 வயசு ஆயிடுச்சு. ஆனால் ஜாதகத்தில் மங்களகாரகன் அப்படின்னா செவ்வாய். ஒரு பெண் ஜாதகத்தில் கணவன் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய், திருமணத்துக்கு காரக கிரகம் சுக்கிரன். அப்போ இந்த ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயோட ஸ்டேட்டஸை வச்சு தான் ஒருத்தருக்கு திருமணம் எப்படி ஆகும், தாமதமாகுமா, சீக்கிரம் ஆகுமா, இல்லை தடைப்படுமா, இல்லை ஆகவே ஆகாதா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அப்போ சுக்கிரன் என்ன கலத்திரக்காரகன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா தாலின்னு ஒன்று கட்டி கொடு, இல்லற வாழ்க்கைக்குள்ளே காலை வைக்கும்போது அந்த வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுக்கிரன் சொல்லும். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாயோட, ஏன்னா தடை தாமதம் இந்த ரெண்டுத்துக்கும் சொந்தக்காரங்க யார்? ஒரு விஷயத்தை தடை செய்யணும் அப்படின்னா கேது பகவான். தாமதிக்கணும், 10 வயசில் படிக்க வேண்டிய படிப்பை 20 வயசில் படிக்க வைக்கிறது, அப்போ என்ன அது? சனி பகவான். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாயோட சனி பகவானோ இல்லை கேது பகவானோ இணைஞ்சிட்டாங்கன்னா கல்யாணம் லேட்டு. நிச்சயமாக திருமண வயதை கடந்த பின்பு தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். சரி, அடுத்த ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாதகத்தில் கணவன் அல்லது மனைவி சொல்லக்கூடிய கிரகம் 7ஆம் பாவ அதிபதி. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் வந்து விருச்சக லக்னம்னு வச்சுக்கோங்க. விருச்சகத்துலேருந்து லக்னத்துலேருந்து எண்ணும்போது 7ஆம் இடம் வந்து ரிஷபம் வரும். அப்போ இவங்க ஜாதகத்தில் கணவனோ அல்லது மனைவியோ சொல்கிற கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரனோட சனி கேது இணைஞ்சாலும் திருமணம் தாமதம். இதுதான் ரூலு. ஏன்னா நிறைய பேர் வந்து இது பூர்வீகத்தில் பெண் சாபம் இருக்குது, கர்ம அதெல்லாம் உண்டு. ஆனால் அந்த கர்மாவை யார் அனுபவிக்கிறா? இந்த அமைப்பில் பிறந்த ஜாதகத்தான் அனுபவிப்பாங்க. மூன்றாவது, ஒரு 7ஆம் பாவ அதிபதியோ அல்லது மங்களகாரகனான செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்தில் பாதகாதிபதி, மாரகாதிபதி, திதிசூனியாதிபதியோடு இணையும் போது, இப்போ செவ்வாய் வந்து பாதகாதிபதியோடு இணைஞ்சிட்டாங்க. என்ன விஷயம்? கல்யாணத்தை நடத்தி ஏண்டா கல்யாணம் பண்ணோன்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். இதே இந்த செவ்வாயோ இல்லை 7ஆம் அதிபதியோ மாரகாதிபதியோடு சேர்ந்துட்டாங்க, தன்னோட வாழ்க்கை இதுக்கு ஒரு நோயையோ இல்லை ஒரு மரண கண்டத்தையோ ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதே திதிசூனியத்தோடு சேர்ந்துட்டா அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. இதுதான் சன்னியாசி யோகம் சொல்லும்போது செவ்வாய்க்கேதுன்னு ஒரு வழியில் எழுதிட்டாங்க. உள்ள அர்த்தம் வந்து இந்த பிளானட்ஸ் எப்படி இருக்காங்க, ஏழாம் அதிபதி எப்படி இருக்காங்க, யாரோட இணைஞ்சிருக்காங்க, இதெல்லாம். இதே வந்து இந்த ஏழாம் அதிபதியோட சூரியன் சேர்ந்தா, செவ்வாயோட சூரியன் பஞ்சுவாலிட்டி 10 மணிக்கு கிளம்பி இருக்கணும்னா 10 மணிக்கு கிளம்பி இருக்கணும். இல்லை 10:02க்கு கிளம்புனாலும் சண்டை தாங்க, கோபந்தான், தூக்கி எறிஞ்சு பேசுறது, தூக்கி பொருளை தூக்கி போடு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணா, இந்த சேர்க்கை இருக்கா, பஞ்சுவாலிட்டி எல்லாத்தையும் ஆன் டைம். இந்த டைம் 8 மணிக்குன்னா 8 மணிக்கு சாப்பிட்ணும், 8:01க்கு வந்தால் கூட சண்டை திட்டு. இதெல்லாம் வந்து இந்த கிரகத்தோட ஏன்னா பர்ஃபெக்ஷன். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு உதிக்கும்னா 6 மணிக்கு தான் உதிக்கும், அதுக்கு ஒரு நிமிஷம் முன்னையும் பின்னையும் போகாது. காலத்துக்கு ஏற்றாற் போல் அதோட உதிக்கிற நேரம் நம்மளுக்கு தான் மாறி வரும். அது உதிக்கிற நேரம் கிரீன்விச்சில் 5:30 தான். அதோட ஒளி நம்ம சென்னைக்கு எத்தனை மணிக்கு விழுது, தஞ்சாவூரில் எத்தனை மணிக்கு விழுதுன்னு மாறுதல் தான் இருக்கும். ஸோ அதே போல் தான் சூரியனோட எந்த கிரகம் சேர்ந்துருக்கோ பஞ்சுவாலிட்டி, லக்னாதிபதி சேர்ந்துருச்சு, ஜாதகர் எல்லா விஷயத்துக்கும் பஞ்சுவாலிட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. சரி, இப்போ இந்த சன்னியாசி யோகம் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல் விஷயமா கேது பகவானுக்கு கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கீழ்பெரும் பள்ளத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு எப்பவுமே அங்கே வந்து யமகண்டத்தில் தான் ஹோமம் பண்ணுவாங்க. அந்த யமகண்டத்தில் ஹோமத்தில் போய் கலந்துக்கிட்டு அந்த விநாயகருக்கு அர்ச்சனை செஞ்சு சாந்தி பரிகாரம் செய்யணும். ஃபஸ்ட்டு கேது பகவான் தடையை கொஞ்சம் நிறுத்தி வைப்பா அப்படின்னு சொல். அதன் பிறகு முருகனுடைய திருக்கல்யாணம் நடைபெற்ற இடம் திருப்பரங்குன்றம். அதாவது சூரனை வதைத்த பின்பு இந்திரனுடைய மகளான தேவயானிய அவருக்கு வெற்றிக்கு இதாக கல்யாணம் பண்ணி வச்ச இடம். அங்கே கல்யாண கோலத்திலே நிற்பார். அந்த மாப்பிள்ளையை போய் பார்க்கும்போது, மாப்பிள்ளையும் மணப்பெண்ணையும் பார்க்கும்போது திருமணமாகாத தோஷத்தையும் நீக்கி உங்களுக்கான மங்களத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போது என்னைக்கு போகணும்? உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி யார், அவரோட கிழமை, அவரோட நட்சத்திரம், அவருடைய ஹோரை, இந்த 3 வேளை ஒரு 2 காம்பினேஷன் இருக்கக்கூடிய நாளில் அங்கே போய் நின்று வழிபாடு செய்யும்போது சன்னியாசி யோகத்தில் இருக்கக்கூடிய தடைகள் வீரியம் குறையும். அதே போல் இதுவும் இருக்கும். ஏழாம் அதிபதி வந்து ராகு கேதுவோடு சேர்ந்துட்டா, செவ்வாய் போய் ராகு கேதுவோடு சேர்ந்துட்டா அந்நிய மதம், அந்நிய ஜாதி, அந்நிய கோத்திரத்தில் வரும், அதுவும் இருக்கும். அதுக்கு இந்த வழிபாடுகள் செய்யும்போது சிறப்பு. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தோஷம் கடுமையாக இருந்தால் வாழைப்பூ பரிகாரம்னு ஒன்று இருக்குது, அது பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். நிறைய பேர் வந்து இந்த வாழை மரத்துக்கு தாலியை கட்டிட்டு வெட்டுறதுன்றது வந்து அதுவே ஒரு கடுமையான ஒரு தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்க ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்கான்ற ரூலை பார்க்கணும். கண்ணை மூடிட்டு 2 தாரம் இருக்குது போய் வெட்டிரு அப்படின்னு சொல்கிறாங்க, அது தவறு. ஸோ இந்த சன்னியாசி யோகம் அப்படின்ற போது எவ்வளோக்கு எவ்வளோ இறைவனுடைய திருமணத்தை போய் பார்த்து அங்கே போடக்கூடிய அச்சதை இவங்க மேலே படும்போது கண்டிப்பாக சன்னியாசி யோகத்தை தள்ளி விட்டுட்டு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த பரிகாரங்களை செய்யுங்க, வாழ்வியல் பரிகாரங்களாக செய்யுங்க. இல்லை என்னால் பரிகாரத்துலலாம் நம்பிக்கை இல்லைங்க, இந்த ஆலயத்தில் போய் பாருங்கள். ஒரு சிலர் என்னால் போக முடியலன்னு இருக்கக்கூடியவங்க இருக்கவே இருக்குது யூடியூப் சேனல்ஸு. உங்களுக்கு என்ன வேணுமோ இருக்கிற இடத்துலேருந்து தினைக்கும் சுயம்வர பார்வதி ஹோமம் அதை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். சுயம்வரி பார்வதி ஹோமம் வந்து யூடியூப்பில் போட்டிங்கனாக்கா என்ன செய்யணும்? ஒன்று பிரம்ம முகூர்த்தம் இல்லையா, எல்லா வேலையும் முடித்து நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே எந்த சப்தமும் இருக்கக்கூடாது. அந்த இடத்துல போயிட்டு இந்த ஹோமத்தை போட்டுட்டு உட்காருங்க. இந்த சுயம்வரி பார்வதி ஹோமம் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் வரும். ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் மிஞ்சி போனால் ஒரு 2 மணி நேரம் இருக்கும். உட்காந்து சங்கல்பம் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நைட்டு நான் 10 மணிக்கு பார்க்குறேன், இல்லை நான் இன்றைக்கி நைட்டு வந்து 3:26 ஆகாய தத்துவம் நிறைந்த நாள். எல்லா நாள்லேயும் பஞ்சபூத தத்துவங்களுக்கு ஆகாய தத்துவம் குருவுடைய ஆசீர்வாதம். நைட்டு 3 மணிக்கு தொடங்கி 3:26க்குள்ளே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே டைமுக்கு அடுத்த நாள் இதை 48 நாள் நீங்கள் செய்யும்போது ஒரு ஹோமத்தையே நீங்கள் கூட நின்று செஞ்சதுக்கு சமம். இதை நம்ம சுயம்பர பார்வதி ஹோமம் வசதி இருக்கிறவங்க வீட்டில் செய்யலாம். 1.5 லட்சத்து வரைக்கும் ஆகும். இல்லைங்க அது பெரும் பொருள் செலவு அதிகமாக இருக்குது, பணம் இல்லாதவங்க இதை செய்யுங்க. இதை பண்ணுறீங்களா, அன்றைக்கி சாயங்காலம் வீட்டில் தீபம் ஏற்றுங்க, பக்கத்தில் இருக்க முருகர் கோயிலுக்கு போய் தீபம் ஏற்றுங்க. இதை 48 நாள் தொடர்ந்து தீபமும் ஏற்றுங்க. சகல நன்மைகளும் மங்கள காரியங்களும் சுபகாரியங்களும் ஏற்படுத்தி உங்களை அதிர்ஷ்ட நிறைஞ்சங்களை மாற்றி கொடுக்கும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.